நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம அஞ்சலி வந்து சீதாவை எப்படியோ அங்கிட்டு போக வச்சிடுறாங்க. அதாவது சாமி கும்பிட்றதுக்கு தேவையான பொருள்லாம் போய் வாங்கிட்டு வாங்க அண்ணி, நாங்கள் எனக்குள்ளே வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம சீதாவும் இங்கேயே வெயிட் பண்ணு, எங்கேயும் போயிடாத, கோயில் வேறு புது கோயிலாக இருக்குது, உன்னை தேட முடியாது, அதனால் நீ இங்கேயே இரு, நான் வந்துடுறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வந்து பொருள் வாங்க போயிடுறாங்க. அவங்க அந்த பக்கம் போனவொடனே பார்த்தா நம்ம அன்பு வந்து வந்துடுறாரு. அதாவது நம்ம அஞ்சலியோட லவ்வர் வந்துடுறாரு. வந்தவொடனே நம்ம அஞ்சலி கையை பிடிச்சி அங்கிட்டிருந்து கூட்டு போயிடுறாங்க. அங்கிட்டு போய் பார்த்தா கோயிலுக்கு இன்னொரு பக்கத்தில் பார்த்தா எல்லா செட்டப்புமே இருக்குது. அதாவது கல்யாணத்துக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே இருக்குது. அவங்க தாலி கட்டுறது மட்டும்தான் வேலை. அப்படி அளவுக்கு செட்டப்பெல்லாம் பண்ணி வச்சுட்டாங்க. விறுவிறுன்னு போய் உட்காந்தவொடனே மாலையை மாற்றுறாங்க, எல்லாமே அங்கே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம சீதா வந்து எல்லாமே அதாவது தட்டில் எல்லாமே வாங்கிட்டு வராங்க. பத்தி சூடம் அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அங்கக்குள்ளே நின்று பார்க்காங்க. அஞ்சலி எங்கே போனா, இங்கனக்குள்ளே தானே இருக்கேன்னு சொன்னா, எங்கே போயிட்டா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு வேளை வேற எங்கேயும் போயிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி திரும்பி பார்க்காங்க. அஞ்சலி காணுமே காணும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியும் பார்க்குறாங்க, அஞ்சலி வரவே இல்லை. என்ன அஞ்சலி ரொம்ப நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அஞ்சலின்னு கத்தி கத்தி தேட ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா அன்புக்கும் அஞ்சலி கல்யாணம் நடக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. மாலையெல்லாம் ரெண்டு பேரும் மெதுவாக மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தா ஐயர் வந்து எல்லாட்டையுமே அந்த தாலியை வந்து சாமி கும்பிட வச்சுட்டு தாலி கட்டுங்க தாலி கட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அன்பு வந்து கரெக்டாக தாலி கட்ட போகிறாரு. தாலி கட்டுற நேரத்தில் வந்து சீதா வந்து பின்னாடி ஓடி வந்துடுறாங்க. அஞ்சலி அஞ்சலின்ட்டு டக்குன்னு அவங்க கையில் வச்சிருந்த அந்த தட்டு செல்லு எல்லாமே கீழே போட்டுடுறாங்க. கரெக்டாக அந்த நேரத்தில் வேறு அன்பு வந்து கழுத்தில் அஞ்சலி கழுத்தில் தாலி கட்டி வேறு முடிச்சிடுறாரு. அதை பார்த்தோன்னே நம்ம சீதாவுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்படியே வந்து சிலையாக தகச்சு போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு அந்த இடத்துல கூட்டமெல்லாம் கலைஞ்சு போயிடுறாங்க. கடைசியில் பார்த்தா அவங்க அஞ்சலி அன்பு ரெண்டு பேருக்கும் வந்து நம்ம சீதா வந்து பின்னாடி நிற்கிறது வந்து தெரியவே இல்லை. யதார்த்தமாக எழுந்திரிச்சு நின்று இப்படி திரும்பி பார்க்காங்க. பார்த்தா அங்கனக்குள்ளே வந்து சீதா வந்து அப்படியே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே அஞ்சலிக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. ஐயையோ நம்ம அன்னைக்கு வேறு தெரிஞ்சு போச்சே, எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோவையும் வந்து முடிச்சிடுறாங்க.